நிலவரம். உலகம், நிலம், புலம், பண்பாடு, சமூகம் ஆகியவற்றில் அலைமோதுகின்ற சமகால நிலவரத்தின் மீதான பார்வை. தமிழ் முரசத்தின் வான்வெளியில் கருத்துக்களை காவி வருகின்றது நிலவரம். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு நிலவரம் நிகழ்ச்சியோடு சந்தித்துக் கொள்கின்றோம். இன்றைய நிலவரம் நிகழ்ச்சியில் சமகால அரசியல் சார்ந்த விடயங்களை உங்களோடு பேச இருக்கின்றோம். குறிப்பாக தாயத்தினுடைய அரசியல் நிலவரம் சார்ந்தும் தமிழ் மக்களுடைய போராட்டம் சார்ந்தும் இந்த நிலவரம் நிகழ்ச்சி கூடாக நாங்கள் பேச இருக்கின்றோம். அந்த வகையிலே தமிழீழ விடுதலை புலிகள் சுவிஸ் கிளையின் அரசியல் பிரிவின் பொறுப்பாளர் கொலம்பஸ் அவர்களையும் பிரித்தானியா ஈழத்தமிழர் பேரவையின் செயற்பாட்டாளர் அஞ்சலி அவர்களையும் இந்த நிகழ்ச்சி கூடாக இணைத்திருக்கின்றோம். இருவரோடும் சமகால அரசியல் சார்ந்த விடயங்களை இன்றைய இந்த நிலவரம் நிகழ்ச்சி கூடாக பேச இருக்கின்றோம். இருவரையும் அன்போடு Tamil Murasam வானொலியின் சார்பில் வரவேற்றுக் கொள்கின்றேன். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம். நோர்வே Tamil Murasam வானொலி நேயர்களே வணக்கம். அனைவருக்கும் எங்களுடைய சுவிஸ் தமிழ் விடுதலை புலிகள் சுவிஸ் கிளை சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கொலம்பஸ் சுவிஸ்லேருந்து கதைக்கின்றேன்.
வணக்கம் அனைவருக்கும், வானொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆமாம், நாங்கள் தொடர்ந்து இன்றைய இந்த நிலவர நிகழ்ச்சிக்குள் நுழைந்து கொள்ளலாம். முதலில் நான் கொலம்பஸ் அவர்களிடம் வருகின்றேன். அதாவது தாயக அரசியலை எடுத்துக்கொண்டால் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இந்த இரண்டு தேர்தல்களிலும் ஸ்ரீலங்காவினுடைய தற்போதைய ஜனாதிபதி அனுரா அவர்கள் தமிழ் மக்களுடைய மீட்பர் போல் செய்தி அல்லது பொதுவாக இந்த சமூக ஊடகங்களிலே செய்தி உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த மீட்பர் என்ற செய்திக்குள் பல தமிழர்களும் அடிபட்டு போன பரிதாப நிலையும் இருக்கின்றது. இந்த நிலையில் அனுராவனுடைய அரசியல் போக்கு என்பது கடந்த காலங்களில் தமிழ் மக்கள் மீது ஒரு இனவாத போக்காகத்தான் இருந்து வந்திருக்கின்றது என்பதை தேர்தல் காலங்களிலே மேற்கொள்ளப்பட்ட வானொலி சந்திப்புகளுக்கூடாக எங்களுடைய வானொலி கூடாக நாங்கள் ஆணித்தரமாக சொல்லியிருக்கின்றோம். JVP என்ற முகத்தோடு தமிழ் மக்கள் மீது இனவாத கருத்துக்களை கொண்டவர்தான் பின்பு அரசியலுக்காக முகத்திரைகளை போட்டுக்கொண்டு மனிதாபிமானிகள் போலவும் மனிதநேயம் காக்கின்றவர்கள் போலும் தமிழ் மக்களை மீட்பவர் போலும் செய்திகள் பரப்பப்பட்டு தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக தொடர்ச்சியாக அவருடைய அந்த பரப்புரை குழுக்கள் அல்லது பரப்புரை சமூக ஊடக குழுக்கள் தொடர்ச்சியாக பரப்புரைகளை மேற்கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய நிலையில் அவருடைய முகம் என்னவென்று நிச்சயமாக எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை தெரிந்திருக்கும் என்று நம்புகின்றோம். அப்படி தெரியாதவர்களுக்கு நாங்கள் மீண்டும் அது சார்ந்த விடயங்களை பேச வேண்டிய தேவை இருக்கின்றது. குறிப்பிடுங்கள், அதாவது அனுராவனுடைய அரசியல் போக்கு இப்போது எந்த நிலையில் இருக்கின்றது?
நல்லது. Tamil Murasam வானொலியர்களுக்கு மீண்டும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த அனுரா என்பவர், AKD என்று சுருக்கமான பெயரில் அழைக்கப்படுகின்ற அனுரகுமார திசாநாயக்கா என்பவர் தற்போது ஸ்ரீலங்காவுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு ஜனாதிபதியாக இருந்து வருகின்றார். அனுரா என்பவர் யார்? இவர் எந்த வழியில் வந்தவர்? இவருடைய அமைப்பு எந்த விதமான கொள்கை கோட்பாட்டில் இருக்கின்ற அமைப்பு என்பதை நாங்கள் சற்று பின்னோக்கி பார்ப்போமாக இருந்தால், இவருடைய அமைப்பு என்பது வந்து ஜனதா விமுக்தி பெரமுன, அதாவது JVP என்கின்ற அமைப்பு, மக்கள் விடுதலை முன்னணி என்கின்ற பெயரோடு கடந்த காலங்களில் வந்து இவர்கள் ஒரு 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 சீன கம்யூனிச சித்தாந்த தழுவின இவருடைய தலைவராக இருக்கக்கூடிய ரோகண விஜயவீர என்பவருடைய தலைமையின் கீழ் இவருடைய ஒரு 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 ஆயுத போராட்ட அமைப்பாக, அல்ல ஆயுத போராட்ட குழுவாக இவருடைய அமைப்பு ஆரம்ப காலத்தில் இருந்தது. அந்த அமைப்பு ஸ்ரீலங்காவில் 1971ஆம் ஆண்டு ஒரு ஆயுத கிளர்ச்சி ஒன்றை ஸ்ரீலங்கா அரசுக்கு எதிராக வந்து மேற்கொண்டிருந்தது. அதில் வந்து அவர் படுதோல்வியை அவர் சந்தித்திருந்தார்கள். ஸ்ரீலங்கா அரசு வந்து படுமோசமான முறையில் வந்து அந்த சிங்கள இந்த JVP இயக்கத்தை வந்து மிக மோசமான முறையில் நசுக்கியது. பின்பு அவர்களுடைய அந்த ஆயுத கிளர்ச்சி மௌனம் காத்து அல்லது வந்து அடக்கப்பட்ட நிலையில் இருந்த நிலையில் வந்து இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஏற்பட்ட சமயம் 1987ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதி இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஏற்படுது. அப்போ ஒப்பந்தம் ஏற்பட்ட பின்பாடு வந்து இவர்கள் தங்களுடைய அந்த இனவாத சிந்தனைக்கு ஒரு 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 இனவாத சிந்தனைக்கு வந்து ஒரு ஒரு தீவிரவாத முகம் கொடுப்பதற்காக வந்து தங்கள் இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை வந்து கையில் எடுத்துக்கொண்டு ஒரு இந்திய எதிர்ப்பு வாதத்தை கையில் எடுத்து அதை ஒரு போராட்ட களமாக மாற்றி 88, 89ஆம் ஆண்டு காலகட்டத்தில் ஒரு மீண்டும் ஒரு ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு எதிராக வந்து ஒரு ஆயுத கிளர்ச்சி அவர்கள் செய்கின்றார்கள். இந்த JVP என்கின்ற ஜனதா விமுக்தி பெரமுன. இவர்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு ஆயுத கிளர்ச்சியை 88, 89 காலகட்டம் செய்யும் போது அப்பொழுது ஜனாதிபதியாக இருந்தவர் வந்து பிரேமதாச அவர்கள். பிரேமதாஸ் அவர்கள் வந்து இருந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் வந்து இந்த ஆயுத கிளர்ச்சியை வந்து அவர்கள் மிக மோசமாக, மிக கொடூரமான முறையில் ஜேவிபியினுடைய ஆயுத கிளர்ச்சியை வந்து அவர்கள் முறியடிக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 60,000க்கும் மேற்பட்ட சிங்கள இளைஞர் யுவதிகள் வந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலேயே கொல்லப்படுகின்றார்கள். மிக மோசமான முறையில், கொடூரமான, மிக மோசமான கொடூரமான முறையில் வந்து சந்தியில் சிங்கள இளைஞர்களை கொன்று டயர் போட்டு எரிக்கப்பட்ட சம்பவங்கள், ஆற்றில் வந்து பல நூற்றுக்கணக்கான சிங்கள இளைஞர்களை வந்து தலைகளை வெட்டி வெறும் உடலங்களாக ஆற்றில் மிதக்கவிட்ட சம்பவங்கள் கூட அப்படி நடந்தது. அப்படி மிக மோசமான ஒரு கொடூரமான படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த ஜேவிபி. இவர்களுடைய இந்த மிக தீவிரமான ஒரு போக்கு எப்படி இருந்ததுன்னு சொன்னால், இவர்களுடைய போக்கு இந்திய அரசுக்கு எதிரான ஒரு போக்காக இருந்தது மட்டுமல்ல, அது மாற்றாக வந்து தமிழர்களுக்கு எதிரான ஒரு தமிழ் தேசியத்துக்கு, தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்துக்கு, தமிழர்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய தீர்வுக்கு எதிரான ஒரு சித்தாந்தத்தை கொண்டவர்களாக இவர்களுடைய அமைப்பினுடைய போக்கு இருந்தது. அது அவர்கள் தங்களுக்கு சாதகமாக இலங்கை இந்திய ஒப்பந்தம் அல்ல இந்திய இராணுவத்தினுடைய வருகை, ஈழத்தில் வந்து இந்திய இராணுவத்தினுடைய வருகை, அதை தாங்கள் எதிர்க்கின்றோம். ஈழத்தில் வந்து இந்திய இராணுவம் வந்து தங்களுடைய ஸ்ரீலங்காவினுடைய நிலப்பரப்பை வந்து தமிழர்களுக்கு பிரித்து கொடுக்க போகின்றது என்ற ஒரு காரணத்தை காரணம் காட்டி ஸ்ரீலங்காவுக்கான ஒரு ஆயுத கிளர்ச்சியை மீண்டும் ஆரம்பித்திருந்தால் அதை அந்த ஆயுத கிளர்ச்சியை வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் வந்து மிக மோசமான கொடூரமான முறையில் அடக்கியிருந்தார்கள். அந்த அமைப்பினுடைய வழிவந்த ஒருவர் தான் இந்த ஏகேடி என்று சொல்லப்படுற அனுரகுமார திசாநாயக்க என்பவர். இவர் வந்து ஆரம்ப காலத்தில் அந்த அமைப்பில் இல்லாவிட்டாலும் இடையில் இருந்த அந்த அமைப்பில் சேர்ந்து கொண்டு பின்பு அதனுடைய உறுப்பினராகி பின்பு ஆரம்ப காலத்தில் வந்து இயங்கி பின்பு அவர் பாராளுமன்ற ஜனநாயக வழிமுறைக்கு அவர்கள் வந்து பின்பு அதன் பிற்பாடு வந்து அவர்கள் ஸ்ரீலங்காவுடைய ஜனநாயக தேர்தல் முறையில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து அவர்கள் பங்கு பெற்றி அவர்கள் ஆரம்ப காலத்தில் வந்து அவர்களுடைய வாக்கு வீதம் வந்து மிக மோசமான ஒரு வங்குரோத்தான் நிலையில் தான் அவருடைய வாக்கு வீதம் இருந்தது. கடந்த கால அவர்களுடைய தேர்தல் வரலாறுகள் வந்து அவர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படித்தான் கடந்த முறையெல்லாம் இருந்தது. இப்படி இருக்கும்போதுதான் திடீரென்று அவர்களுடைய இந்த ஒரு ஆட்சி மாற்றம் என்பது வந்து இலங்கையில் ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடியின் காரணமாக அவர்களுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்து ஏற்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தை வந்து தங்களுக்கு சாதகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கோத்தபாய ராஜபக்ச அரசாங்கத்துக்கு எதிராக கொழும்பில் ஏற்பட்ட மிகப்பெரிய பாரிய அரசியல் போராட்டங்களை வந்து முன்னின்று வழிநடத்தியவர்கள் வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்க என்று சொல்லப்படுகின்ற அனுர அவர்தான். அவர் ஜேவிபியினுடைய பின்னணியில் இருந்து கொண்டிருந்த அந்த போராட்டம் தான் அந்த கோத்தபாய ராஜபக்ச வந்து நாட்டிலிருந்து விரட்டி அடித்து மக்கள் புரட்சியாக ஏற்படுத்தப்பட்டது. அந்த போராட்டத்தினுடைய ஒரு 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 தன்மைதான் இவரை மக்கள் மத்தியில், சிங்கள மக்கள் மத்தியில் வந்து ஒரு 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 நம்பிக்கைக்குரியவராகவும் நல்ல சித்தாந்தத்தை கொண்டவராகவும் அவர் ஒரு ஆட்சிக்கு வந்தால் இவர் வந்து ஸ்ரீலங்கா மக்களுக்கு வந்து நல்ல ஒரு சேவையை செய்வார் என்ற நம்பிக்கையோடு சிங்கள மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட நம்பிக்கையின் காரணமாக அந்த நம்பிக்கையில் எங்களுடைய தமிழ் மக்களும் உள்வாங்கப்பட்டு ஒரு சில, அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட வீதமான மக்கள் வந்து அந்த இந்த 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 நம்பிக்கைகள் உள்ளீடு செய்யப்பட்டு அவர்களும் இந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலும் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலும் வந்து எங்களுடைய தமிழ் மக்களும் வந்து ஒரு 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 மாய ஒரு போலித்தனமான ஒரு மாயை மான்னு சொல்லலாம், ஒரு மாயமானு சொல்லலாம். அந்த மாயமானில் அந்த அந்த கவர்ச்சிகரமான வார்த்தை பிரயோகங்களை அவர்கள் அவருடைய கட்சியும் அவருடைய கட்சியைச் சேர்ந்தவர்களும் பாவித்ததால இலங்கையில் கடந்த 75 வருடங்களுக்கு மேலாக ஆட்சியில் இருந்த UNP அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அரசாங்கம் சரி, அந்த அந்த இரண்டு கட்சிகள், அந்த பெரும் பலம் கொண்ட இரண்டு கட்சிகளுக்கும் 75 வருடங்கள் ஆட்சியில் இருந்தவர்கள் அவர்கள் செய்த மிக மோசமான செயற்பாடுகள் காரணமாக அதில் நம்பிக்கை இழந்த சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் இவர் மேல் ஒரு நம்பிக்கை வைத்து, அனுர குமார திசாநாயக்க மேல் நம்பிக்கை வைத்து இவர் ஏதாவது தங்களுக்கு நல்லது செய்வார் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து இவர் மேல ஒரு ஒரு வாக்களித்து இவர்களை வந்து அரசாங்கத்துக்கு ஆட்சியை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இங்கு கேள்விக்குரிய விடயம் என்னவென்றால், இவர் சிங்கள மக்களுக்கு நல்லது செய்கிறாரு கூடாது எங்களுக்கு அதை பற்றி தெரியாது, எங்களுக்கு தேவையும் இல்லை. ஸ்ரீலங்காவுக்கு நல்லது செய்கிறார். ஆனால் இதுவரையில வந்த 100 நாட்களை கடந்து விட்டது அவர் அரசாங்கம். இன்றும் அவருடைய அரசாங்கம் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு தள்ளாடும் நிலையில், அரசாங்கத்தை கொண்டு செலுத்த முடியாத அளவிற்கு ஒரு தள்ளாடும் நிலையில் தான் அவருடைய அரசியல் நிலப்பாடு காணப்படுகின்றது. காரணம் இவர் வந்து மற்ற நாடுகளை நம்பியிருக்கக்கூடிய ஒரு தேவையாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்று அவரும் பதவிக்கு வந்தவுடன் இந்தியாவுக்கு சென்றார், தற்போது சீனாவுக்கு சென்றார். இந்த இரு நாடுகளுடைய நம்பிக்கையை கட்டி வளர்க்க வேண்டும், அந்த இரு நாடுகளிலிருந்து உதவிகளை பெற வேண்டும் என்ற ஒரு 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 நோக்கோடு தான் அவருடைய அரசாங்கம் நடந்து கொண்டு வருகின்றது. ஆனால் இதில் தமிழ் மக்களாகிய நாங்கள், ஈழத்தமிழ் மக்களாகிய நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய எங்களுடைய இன விடுதலைக்கான, எங்களுடைய தமிழ் மக்களுடைய இன விடுதலைக்கான இந்த சிங்கள கட்சிகளிடமிருந்து நாங்கள் எங்களுக்குரிய தீர்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமா? இவர்கள் அதற்கு சாதகமான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருப்பார்களா என்றதை வந்து நாங்கள் ஒரு தீவிரமாக நாங்கள் எங்களுக்குள்ள பார்க்க வேண்டும். காரணம் என்றால், சிங்கள பௌத்த தேரவாத பௌத்தத்தில் ஊறியிருக்கும் ஒரு நாடு ஸ்ரீலங்கா என்பது வந்து சிங்கள பௌத்த தேரவாத சிந்தனையில் ஊறி தெளிந்திருக்கும் நாடு. கடந்த 75 வருடங்களாக எமது தமிழ் மக்களுக்கு மிக கொடூரமான இன அழிப்பை செய்த ஒரு நாடு, தொடர்ந்தும் செய்து கொண்டிருக்கின்ற நாடு. 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிந்த பிற்பாடு எங்களுக்கு இன அழிப்பு நடக்கவில்லை என்று யாருமே சொல்ல முடியாது. தொடர்ந்து இன அழிப்பை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு தேசம் ஸ்ரீலங்கா தேசம். அது இன அழிப்பு என்றது பல வடிவங்களில் பல ரூபங்களில் எங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு இனப்படுகொலை என்பது உயிர்களை மட்டும் கொள்வது மட்டும் இன அழிப்பு என்பது இல்லை. அந்த ஒரு இனத்தினுடைய எல்லா விதமான அங்கங்களையும், அது கல்வி சார்ந்த விஷயமா இருக்கலாம், அல்லது கலாச்சாரம் சார்ந்த விடயங்களா இருக்கலாம், மற்றபடி ஒரு மொழி சார்ந்த விடயங்களா இருக்கலாம், நில ஆக்கிரமிப்பு சார்ந்த விடயங்களா இருக்கலாம், எல்லாத்தையும் அழிப்பதும் வந்து ஒரு இன அழிப்பு தான். அந்த இன அழிப்பை செய்து கொண்டிருக்கின்ற சிங்கள பௌத்த தேசியவாத அரசாங்கங்களில் பங்களிப்பு செய்தவர் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க என்பவர். கடந்த ஆட்சிகளில் இவர் பங்கு கொண்டிருந்தார். சந்திரிகா குமாரதுங்க அரசாங்கத்தில் வந்து அமைச்சராக இருந்தார். அதன் பிற்பாடு மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கத்தில் வந்து ஒரு பங்காளி கட்சியாக இருந்தார். இருந்து கொண்டு கடந்த அரசாங்கங்களோடு, சிங்கள பௌத்த அரசாங்கங்களோடு இருந்து கொண்டு தமிழ் மக்களுக்கு, எமது தமிழ் மக்களுக்கு எதிரான பல விதமான செயற்பாடுகள் முன்னெடுத்து வந்தவர் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க. இவரிடமிருந்து தமிழ் மக்களாகிய நாங்கள் எங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு தீர்வோ அல்லது வந்து சாதகமான ஒரு நிலைப்பாடோ இவரிடமிருந்து எதிர் கிடைக்கும் என்று நாங்கள் கடுகளவும் கூட இம்மி அளவும் கூட நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அப்படி நடப்பதற்கான வாய்ப்புகள் கூட இல்லை. இவர் ஒற்றை ஆட்சி முறை, ஒரே நாடு, ஒரே ஸ்ரீலங்கா, ஒரே மொழி, ஒரே மதம் என்ற ஒரு கொள்கையுடைய இவர்களுடைய சித்தாந்தம் என்பது வந்து ஈழத்தமிழ் மக்களாகிய எங்களுக்கு வந்து எந்த காலகட்டத்திலும் பொருத்தமில்லாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த வழியை நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஆமாம், அதாவது சிலரால் அனுரா மீட்பராக பார்க்கப்பட்டு வருகின்ற நிலையில் அனுராவின் அரசியல் வரலாறு எப்படி இருந்து வந்திருக்கின்றது என்பதை மிக விளக்கமாக ஆணித்தரமாக தெரிவித்திருக்கின்றீர்கள். தொடர்ந்து நாங்கள் அஞ்சலியிடம் செல்லலாம். அஞ்சலி, அதாவது தமிழ் மக்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் எங்களுடைய அரசியலை அடைவதற்கு இலகுவாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தாயத்தை பொறுத்த மட்டிலே தமிழ் மக்களை ஒன்று சேர விடாமல் தமிழ் மக்களை பிரித்தாளுகின்ற சக்திகள் தொடர்ச்சியாக தங்களுடைய அந்த அரசியல் சூழ்ச்சி வலைகளை பின்னி அதற்குள் தமிழ் அரசியல்வாதிகளை வீழ்த்துகின்ற வேலைகளிலே தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றார்கள். அந்த நிலை புலம்பெயர்ந்த நாடுகளிலும் இப்போது கூடுதலாக வரத் தொடங்கியிருக்கின்றது. குறிப்பாக புலம்பெயர்ந்து இருக்கின்ற மக்களிடையே தமிழ் தேசிய அமைப்புகளை சிதைத்து விடலாம் என்ற கனவோடு இந்த பிரித்தாளும் சக்திகள் அல்லது எங்களை அழித்த சக்திகள் தங்களுடைய முனைப்புகளை காட்டி வருகின்றார்கள். இந்த வேளையிலே தாயத்தை பொறுத்தமட்டிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒற்றுமைப்படுவதற்கான ஒரு முயற்சிகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றார். தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களை சந்தித்திருக்கின்றார். தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் செல்வம் அடைக்கலநாதை சந்திக்கின்றார். தொடர்ந்தும் வருகின்ற 25ஆம் தேதி எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைப்பாடு சார்ந்து பேச இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் தமிழ் மக்களுடைய ஒன்றிணைவு என்பது இந்த காலகட்டத்தில் எவ்வளவு முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது?
நிச்சயமாக. என்றால் இப்ப நாங்க வரலாற்றுல பார்த்தோம் என்று சொன்னா, ஒவ்வொரு முறையுமே தமிழ் தேசிய தலைவர் அவர்கள் ஒவ்வொரு முறையுமே இந்த சிங்கள அரசாங்கங்களோட சமாதான பேச்சுவார்த்தையோ அல்லது ஏதாவது ஒரு முயற்சியை செய்து அது வந்து ஒரு முடிவுற தருவாயில இருக்கைக்குள்ள எதிரான இருக்கிற அரசாங்கம், உதாரணத்துக்கு இப்போ சந்திரிகா இருந்தான்னு சொன்னா ஆப்போசிட்ல எதிர்கட்சியாக இருக்கின்றவர் வந்து அதை தடுத்து நிறுத்தி, இப்ப ஜேவிபியின் முன்னாள் ஜேவிபியாக இருந்து குமார் திசாநாயக்காவின் கட்சி முதல் அந்த சமாதான ஒப்பந்தங்கள் வரும் பொழுது அதை அதாவது அந்த நிறைவுறும் தருவாயில் இருக்கும் பொழுது அதை குறுக்கி விழுந்து தடுத்து அதை சரி நிறைவேற்ற விடாமல் அவர்கள் சதி வேலைகளை செய்வார்கள். அப்படித்தான் ஒவ்வொரு அரசாங்கமும் இதுவரைக்கும் நடந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் வர முதலே எங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த வரலாறு தலைவர் சொன்னது போல வரலாறு தான் எங்கள் வழிகாட்டி. நீங்க வரலாறை ஒழுங்கா பார்த்து கொண்டு வந்தோம்னாலே எங்களுக்கு தெரியும் எந்த ஒரு அரசாங்கமும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு நன்மையுமே செய்ய போறது இல்லையண்டு. ஆனா என்னன்னு சொன்னா இந்த இப்ப எங்களுக்கு டயஸ்போரா இருக்கிற மாதிரி அனுராவுக்கும் அனுராண்ட கட்சிக்கும் இத்தாலியில பலாயிரக்கணக்கான சிங்கள மக்கள் இருக்கிறார்கள். அது வந்து தேர்தலுக்கு முன்னதாக அனுரா வந்து இங்க லண்டனுக்கு வந்திருந்து பல பல தமிழ் வர்த்தகர்கள் எல்லாம் சந்தித்து அவருடைய அந்த தேர்தலுக்கான அந்த வாக்குறுதிகளை அள்ளி வழங்கி அவருக்கான ஆதரவை பெருக்குவதற்குரிய வழிவகைகளை அவர் செய்து அங்கு சென்றிருந்தார். என்றால் நான் உங்களுக்கு இதை சொல்ல வேணும் கட்டாயமா. நான் ஒரு தமிழ் வர்த்தக நிலையத்துக்கு ஒன்றுக்கு சென்றிருந்த போது அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் வந்து இந்த தேர்தல்ல யாருக்கு வாக்களிக்க போறீங்கன்னு சொல்லி. அவர் சொல்றாரு, அனுராக்கு நான் வாக்களிக்க போறேன். ஏன் அனுராண்டா? அனுரா நல்லது செய்வாரன். அந்த அளவுக்கு அவையில் வந்து அந்த தமிழ் வர்த்தகர்கள் உள்வாங்கி இங்க வந்து அந்த அவர்களுடைய பரப்புரையை அவர் செய்திருந்து தமிழ் மக்களை ஏமாற்றி ஒரு பரப்புரையை செய்திருக்கிறதா தான் இப்ப நாங்க அதை எங்கட மக்கள் உணர வேண்டிய சந்தர்ப்பத்துல இப்ப இருக்கிறோம். என்னன்னு சொன்னா அவையல் ஏற்கனவே கொலம்பஸ் அண்ணா சொல்லது போல அவையில் வந்து ஆட்சிக்கு வந்து இப்ப 100 நாட்களுக்கு மேல ஆச்சு. பயங்கரவாத தடை சட்டத்தை தாங்க வந்து ஏனெண்டா உண்மையாவே பயங்கரவாத தடை சட்டம் இந்த ஜேவிபி கிளர்ச்சிவாதிகளை அடக்குறதுக்கு தான் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்ததா சொல்றீனும். அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை அவையில் தாங்கள் ஆட்சிக்கு வந்தா அதை நீக்குவோம் என்று சொல்லி இந்த திரு சுமந்திரன் அவர்கள் எல்லாம் இந்த கையெழுத்து வேட்டை எல்லாம் செய்து மக்கள்கிட்ட கையெழுத்தெல்லாம் பெற்றுட்டினோம். அந்த கையெழுத்து பெற்ற அந்த துண்டுகள் இப்ப எங்க இருக்குன்றே தெரியாது. அப்ப அப்படி செய்து போட்டு இப்ப வந்து என்ன சொல்லிடணும்டா, இப்ப பயங்கரவாத சட்டத்தை தடை சட்டத்தை நாங்க நீடிக்க போறோம். என்னன்னு சொன்னா அது கட்டாயம் இருக்கும். வேண்டா அவையில் அதை எடுத்து விட்டோம் வேண்டாம், அவைகளுக்கு அங்க ஆதரவு இல்லாம போயிரும். சிங்கள மக்களிடையே ஆதரவு இல்லாம போயிரும் என்ற அந்த இதுல அவையில் அதை பற்றி கதைக்காமலே இருக்கிறோம். அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா எங்களோட அரசியல் கைதிகள் யாரும் சிறையில இல்லையாண்டு. இந்த எங்களோட அம்மா இன்றைக்கு எத்தனை ஆயிரம் நாட்களா இப்ப ரோட்ல நின்று போராடி கொண்டிருக்கணும். தாய தந்தைய பிள்ளைகளை கொடுத்த எல்லாருமே ரோட்ல நின்று போராடி கொண்டிருக்கணும். அப்ப அவைகளுக்கு ஒரு பதில் இல்லை. அவையில் தங்களோட அதாவது ஏதோ ஒரு நம்பிக்கை அவைகளையும் கைவிட்டுட்டு இப்ப நீங்க ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணங்கள்ல கண்ட கண்ட இடங்கள்ல வடக்கு கிழக்கு எல்லாம் சூடு சூடு நடக்குது. ஆயுத கலாச்சாரம் மேலோங்கி கொண்டு வருது. அந்த நேரம் நீங்க இப்ப கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, எப்படி இந்த தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை இவியல் வந்து அந்த எப்படி குழப்பினுமன்றதான் நீங்க கேட்ட கேள்வி. இப்ப அதுக்கு நாங்க போனோம்னு சொன்னா, இப்ப நீங்க ஒரு செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்திய தூதுவர் ஜென்ஷா என்று சொல்ற அவர்கிட்ட பேர், இந்திய தூதுவர் சந்தோஷ் யா, அவர் வந்து வடக்கில அவர்கள் அந்த இந்தியாவால கட்டி கொடுத்த இப்ப போய் கிட்டத்துல போய் பார்த்திருக்கிறாரு. I think ஒரு 3 நாட்களுக்கு முன்னதாக அவர் அங்க போய் பார்த்திருக்கிறார். அவர் பார்த்துட்டு அந்த இடத்துக்கு திருவள்ளுவர் குடியிருப்புன்னு சொல்லி அதுக்கு பேரையும் வச்சுட்டு அவர்கள் கட்டி கொடுத்த வீட்டை பார்த்துட்டு வந்திருக்கிறார். வந்து பிறகு இங்க வல்வெட்டித்துறையோ பற்றி அந்த இடத்துல வந்து மீனவர்களை சந்திச்சு அவர்களுக்கு அந்த மீனவ உபகரணங்களை வழங்கி தாங்கள் உதவி செய்யறதாக அவைகளுக்கும் ஒரு காட்டு காட்டி போட்டு, மற்றது அந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற கலாச்சார மையம் இருக்குதானே, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள், இந்தியாவுடைய ஆதரவோட கட்டினது. அப்ப அதுக்கு திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம் என்று பேர் எழுதி இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மேல ஆங்கிலம், ரெண்டாவது சிங்களம், மூன்றாவது தமிழ். அப்ப யாழ்ப்பாணத்துல ஒரு மண்டபம் கட்டியிருக்கணும், அதுவும் எங்களுடைய தாயக பூர்வீக ஒரு நிலத்துல கட்டிட்டு தமிழுக்கு எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுத்து அங்க அந்த விஷயத்தை செய்திருக்கணும்ன்றதை நாங்க பார்க்கணும். இது அவைகளுக்கு தெரியாதது இல்லை. இப்படி ஒரு விஷயத்தை செய்தா இதுல எதிர்ப்பு வரும், மக்களுக்கு இது வரும். ஆனா அவையிலேயே அதை செய்யணுமெண்டா அதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கு அவைகளுக்கு. ஓகே, அதை அடுத்ததாக நாங்க வருவோம். இப்ப பாருங்க, இப்ப அயல் நாட்டு தமிழர்கள் திருவிழான்னு சொல்லி சென்னையில ஒரு திருவிழா வச்சுச்சினோம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு மாநாட்டை ஒழுங்குபடுத்திச்சினோம். அதுல வந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழரசு கட்சி சார்ந்த திரு சாணக்கியன், மற்றது ஸ்ரீதரன் அவர்கள், சுமந்திரன் அவர்கள் அங்க சென்று அங்க அது ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல நீங்க சொன்ன மாதிரி திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு நல்ல முயற்சியை எடுத்திருக்கிறார். ஏனென்று சொன்னா அந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு சுமந்திரன் இந்த தேர்தலில் தோத்தா பிறகு அவர் ஒரு ஊடகத்துக்கு செவி வழங்கிக்க சொன்னார், இந்த ஒற்றையாட்சி யாப்பு சம்பந்தமா என்ன சொல்ல வாரீங்கன்னு அவர் சொல்றார். இது கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து இத நல்ல ஒரு எல்லாத்தையும் திறமையாக கையாளக்கூடியவர். அவர் இந்த ஒற்றை ஆட்சி யாப்பு விடயத்தை கையாளுவார் என்ற மாதிரி ஒரு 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 மெத்தன போக்கோட அந்த பதில அவர் சொல்லியிருந்தார். இருந்தாலும் திரு கஜேந்திரகுமார் அவர்களுக்கு அந்த ஆளுமை இருக்கிறது. அவர் இப்பொழுது தன்னால் முடிந்தவரை அந்த அரசியல் தலைவர்களை ஒன்றிணைத்து இந்த ஒற்றையாட்சி யாப்பை நிறைவேற்ற விடாத அளவுக்கு ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்க முயன்று வருகிறார். அதற்கு கட்டாயமாக தமிழ் அதாவது திரு செல்வம் அடைக்கலநாதன், திரு ஸ்ரீதரன் அவர்கள் நிச்சயமாக முழு மனதுடன் அதில் இணைந்து கொண்டு இன்னும் பல சிவில் அமைப்புகள், உதாரணமாக நீங்க பாத்தீங்கன்னா அந்த யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். உண்மையாக அது ஒரு மிக ஆத்திரமாக அறிக்கையாகத்தான் அது இருக்கிறது. என்னன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த தமிழ் மக்கள் பேரவையுடைய அந்த வரைவை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வந்து அது சார்ந்து தமிழ் மக்கள் வேலை செய்ய வேண்டும். இந்த 13, 13 பிளஸ் 14 என்றுக்கெல்லாம் நாங்கள் முடங்கிவிடக் கூடாது என்று அந்த இளைஞர்கள் சொல்கின்ற அளவுக்கு நிலைமை இன்று வந்திருக்கிறது. ஆகவே எங்களுடைய மக்கள் இந்த வெளிநாட்டு சக்திகள் அல்லது மேலும் இந்த உள்ளுக்கு சிங்கள பேரினவாதிகளால் ஏற்படுத்தப்படுகின்ற, அதாவது திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டு வருகின்ற அந்த பிளவுகளை எல்லாம் சிந்தித்து செயற்பட்டு அவற்றையெல்லாம் புறந்தள்ளி நாம் தமிழ் மக்கள் பூர்வீகமான குடிகள், அந்த தாய் நிலம் எங்களுடையது என்ற ஒரு எண்ணத்தை நாங்கள் முன்னுக்கு வைத்து இந்த ஒற்றுமையாக செயற்படுவதற்கு அனைத்து வழிகளிலும் நாங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றதுதான் இந்த நேரத்துல நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது.
ஆமாம் அஞ்சலி, சிறப்பாக சொன்னீர்கள்.